கொண்டு வா, கொண்டு வா.
தென்னஞ்செடி வைக்க இப்படி தான் நோண்டுவாங்க.
ஆ. கடப்பாரை பேர் எப்படி இது?
ஃபர்ஸ்ட் மம்டியில் நோண்டிவிட்டு லாஸ்ட்டாக தான் பண்ணுவாங்க. பைத்தியம் மாதிரி நோண்டுவோம். இவரோட அக்க போகிற பாருங்க. ஏ பேர் தான் அளவு வச்சு தான் வைப்பாங்க.
10 அடி வேணும் நாங்கள். அதனால் நான் எதுவுமே ப்ராப்பராக தான் பண்ணுவேன்.
வீடு கட்டுறவங்க கூட இவ்வளோ ப்ராப்பராக வைக்க மாட்டாங்க. அப்பா சாமி.
5 அடி. என்ன பண்ணிட்டோம்? ஆ, இப்படி எங்கடா வீட்டு பக்கமே போக வச்சுட்டு மாட்டேங்குது. சரியா போச்சா? இங்கயா? இந்த பக்கம் வேற எங்காடு இல்லைம்மா. இந்தாண்ட இங்கே வரட்டா? ஆ ஆ, சரியா போச்சான்னு வந்து பாரு. இந்த அகலம் பொலிக்கு. ஆ, ஒரு ஐடியா சொன்னா தானே எனக்கு தெரியும்.
வீடு கட்ட ரெடி ஆயாச்சு.
கொண்டு வா, கொண்டு வா.
தென்னஞ்செடி வைக்க இப்படி தான் நோண்டுவாங்க.
ஆ, கடப்பாரை பேர் எப்படி இது?
ஃபர்ஸ்ட் மம்டியில் நோண்டிவிட்டு லாஸ்ட்டாக தான் பண்ணுவாங்க. பைத்தியம் மாதிரி நோண்டுவோம்.
மம்டியும் எடுத்து தான் தரமாட்டேங்குது.
அதான் அந்த தான் இருக்குது. கையிலேயே எல்லாமே எடுத்துருவாங்க.
நம்ம காடு. நாமளே வந்து இப்போ தென்னஞ்செடி வைக்க போகிறோம்.
வைங்க வைங்க. மாங்கு மாங்குன்னு வெட்டணும் இப்படி.
பின்ன தென்னஞ்செடி வைக்கிறதுனால அந்த மாதிரி தான் வெட்டணும். குழியை வெட்டிட்டு நல்லா அந்த மட்டை சோறு, அப்புறமேலு மணல் எல்லாம் கொட்டணும் குழியில். அப்போ தான் சூப்பராக இருக்கும், செடி சூப்பராக வரும்.
டயர்டாயிருச்சா?
இல்லை இல்லை, இந்த காம்பு வந்து உள்ளே போக மாட்டேங்குது சின்ன குழியாகிறதுக்கு. அதனால உக்காந்துட்டேன்.
இன்னும் எவ்வளோ நோண்டணும்?
இன்னும் நம்ம ரொம்ப ஆழமாக நோண்டினா தான் பரவாயில்லன்னு சொன்னாங்க. வருது ஆனால் கடப்பாறை எல்லாமே வெறும் மம்டிலேயே வருது.
மழை இல்லை.
ஆ ஆ.
ஒரு ஆள் பாரு ஏமாத்திட்டாங்க, போய் உக்காந்துச்சு.
இது எடுத்துட்டு வரணும்டா. எங்கள் அம்மா கடப்பாறை எடுத்துட்டு வரணும்னு உக்காந்துச்சு. அடேப்பா.
சரி, இன்னும் நாலு இது நோண்டணும் இந்த மாதிரி ரவுண்டு.
ஆமாம், ஒரு ரவுண்டுக்கே பயங்கரமாக கலப்பாயிருமா இருக்குது.
விவசாயிங்கெல்லாம் பாவம் தானே.
பாவம் தான் உண்மையாலுமே.
ஓகே, எத்தனை குழி நோண்டுறோன்னு பார்ப்போம்.
ஆமாம், நோண்டிட்டு பார்ப்போம்.
ம். ஒரு செடி வைக்கிறதுக்குள்ள இவரோட அக்க போகிற பாருங்க. டேப் எடுத்து வந்து அளவு வச்சு தான் வைப்பாங்களாம்.
10 அடி வேணும்னாங்க.
ஆ.
அதனால் நான் எதையுமே ப்ராப்பராக தான் பண்ணுவேன்.
வீடு கட்டுறவங்க கூட இவ்வளோ ப்ராப்பராக வைக்க மாட்டாங்க அப்பா சாமி.
5 அடி.
ம்.
5.
5.
6 7 8 அடி வருது.
ம்.
8.5 வரும்.
போதுமா?
போதும்.
அவ்வளோ நேரம் நோண்டி இவ்வளோண்டு தான் நோண்டி வச்சிருக்கேன்.
ம்.
ஆ. நெக்ஸ்ட்டு.
இன்னும் கொஞ்சோண்டு இந்த பக்கம் அகலம் பட்டிக்கலாம். செடி இந்த பக்கம் தள்ளியே வச்சிடலாம்.
ம். யா.
8.5 தான் வருது.
ம்.
கொஞ்சம் அகலமாக தான் பண்ண சொன்னாங்க.
ம்.
கொஞ்சம் அகலம் இப்படி பண்ணி விட்ருவோம்.
நோண்டு நோண்டு.
ம்.
செடி அது வரைக்கும் பக்கத்துலேயே இருக்கணும்.
ஆமாம், அப்போ தான் நம்ம வெட்டுறதுக்கு நல்லா இருக்கும் ஈஸியாக. அந்த செடியை பார்த்துக்கிட்டு குழியில் இறங்கிடுவோம்.
குழியில்.
ஆமாம்.
ஏன்டா காலங்காத்தால அப்படி சொல்கிற பைத்தியமே?
ஏ
ம்.
ஒரு செடி.
சரியா பயிர் எட்டுறேண்ணா.
ஏ
இந்தாண்ட தான் செடி வரும் ஓரத்தில்.
ஆ ஆ
இந்தாண்ட தான் வைப்போம். அப்போ சரியா போயிரு. நீ குழி விட்டு அந்தாண்ட தான் அளந்த.
ஓ ஆமாம் ஆமாம், சரியாக தான் போயிடும்.
ம்.
இங்கே வச்சிடலாம்.
வேஸ்ட்டே எனர்ஜி வேஸ்ட் பண்ணாது. இன்னும் 3 நோண்டணும்.
ம்.
நோண்டணும் ஒன்றே தான் நோண்டி இருக்கிறோம் அவ்வளோ நேரம்.
ஆமாம்.
ம்.
ஓய்
இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு யாரும் வெட்ட மாட்டாங்க.
இல்லைப்பா, இந்த இங்கே பாரு, இது உள்ளே போ.
விவசாயிங்கெல்லாம் பார்த்தா செருப்பு கழட்டிட்டு அடிப்பாங்க. என்னடா ஒரு 4 தென்னஞ்செடி வைக்கிறதுக்கு இப்படி அக்கப்பாரு கட்டிட்டு இருக்கிறேன்னு.
இல்லைப்பா, உள்ளே போத மாட்டேங்குது கரெக்டு,
அதுக்கு
அதனால் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா.
ஐயா
ஒரு குழி எவ்வளோ நேரம் தண்டிட்டு இருக்கிறதுலாம்.
நான் தான் மேப் போட்டு வீடு கட்டுற மாதிரி அளந்து வச்சுட்டு இருக்கிறேன்.
வச்சு பாரு வேணா.
ஆ
ரொம்ப ஆழம் வைக்கணுன்னாங்களா இல்லை?
ஆமாம், 2 அடி பறிக்கணுன்னாங்க.
இது அளந்து பார்க்கலையா அப்ப?
எது இந்தா 2 அடி வந்து வருமே.
அடிய அது மேலே இருக்கிற மண்ணெல்லாம் 2 அடி காட்டுது.
ஆ இது இல்லை. ம்.
ம்.
இது என்னடா உள்ளே போத மாட்டேங்குது. ஆட
சிரிப்பு தான் வருது.
சாமி, ஓ சாமி, வாயா சாமி.
ம். பாட்டு வந்துடுச்சு.
அப்பா
ஒவ்வொன்றா வச்சுட்டு போயிடலாமா இல்லை?
இல்லையே, ஏதோ ஊறணுமாமே.
என்னது அதெல்லாம் நோண்டது தான் வச்சோம்.
அப்படின்னா வச்சிடலாம்,
நாமளும் இன்னொரு நாள்லாம் நாள் கிளம்புறதுலாம் வைக்க மாட்டோம்.
வைக்க மாட்டோம். மணல்மா கொட்டணும் அதுக்கு?
ம் ம்
எதுவுமே கொட்டலையா? அப்போ நம்ம வச்சிருவோம்.
பார்த்து பார்த்து வச்சா தான் வரமாட்டேங்குது.
ஆமாம்.
தெரியல. ஆனால் கொட்டல மணல் ஏது அதுக்கு வைக்கக்குள்ள?
ம் ம்
மணல் எதுக்கு கொட்டணுமா?
தெரியலையே. எவ்வளோ நாளைக்கு இருக்கு மணல் கொட்டினா? நிலவு.
என்ன பண்ணலாம்?
சரி, ஒரு செடியில் எடுல உங்கள் கையால் வச்சிடலாம்.
வர்ற நானா?
ஆ, பறித்து தான் வைக்க போகிறோம்.
ஓகே, எடுத்துட்டு வரேன். ம் ம் செடி வைக்கிறோம். ரெண்டு பேர் வைப்போம்.
ம் ஓகே. ம் ம் வச்சுடு, சென்டராக வச்சிடலாம்.
ம்
அழகான செடி.
வா, ஹைட்டாக இருக்குது.
ஆ, ஒரு ஆள் ஹைட்டே இருக்குது. இங்கே பாருங்க.
உன்னோட ஹைட்டாகவே இருக்குது.
ஆ, 8-9 அடி வரும் போல்.
ம்
மண்ணுக்கு கொட்டி வச்சிடலாம்.
ம்
செடியை வந்து இப்படி சாயிற மாதிரி வச்சிருவோம். இப்படி.
எப்படி சாயிற மாதிரிலாம் வேணாம், ஸ்ட்ரைட்டாகவே இருக்கட்டும்.
ம் நாங்களே கொட்டிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் உள்ளெல்லாம் என்னென்ன கொட்டுன்னு தெரியல,
ம்
நாங்களே வச்சிட்டு இருக்கிறோம். மணல் கொட்டுன்னாங்க, மணல் கொட்டலை.
குழி தோண்டி ஆற வைக்கணுங்கிறாங்க ஒரு சிலர்.
ஆனால் கொட்டாதே அது அந்த செடி காட்டு வந்துருச்சு.
ம் அந்த தென்னஞ்செடி.
மணலும் கொட்டல, ஒன்றும் கொட்டல. அதனால் நாங்கள் இதை வந்து மணல் கொட்டலை, அப்படியே வைக்கிறோம்.
ஆமாம், பிடிக்கிட்டா இல்லை?
வேணாம் வேணாம், கட்டி விட்ருவோம். இப்படி எடு, செடி கீழே உழுவாத மாதிரி இருக்கிறதுக்கு இப்படி கட்டி விட்டோமா
ம்
நல்லாயிருக்கும்.
ம்
ம் ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆயிரும். ஃபைனலாக செடி வச்சு முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சோம்.
தண்ணி ஊற்றிடுவோம்.
தண்ணியும் ஊற்றிட்டோம். இங்கே ஒரு செடி, ஒரு 10 இடைவெளி தள்ளி அங்கே ஒரு செடி பாருங்கள்.
ம் இன்னும் ரெண்டு வைக்கணும்.
ரெண்டுக்குமே தண்ணி விட்டுட்டோம். இன்னும் 2 வைக்கணும், அது ஈவினிங் வைக்கலாம். ஓகேங்களா? 2 செடி அந்தாண்ட வச்சுருக்கேன்.
ம் ஓ, கேப்பு.
அதனால் ஈவினிங் கொஞ்சம் வெயில்லாம் தாகட்டும். ஈவினிங் டைம் வச்சோமா தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 9:30 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலெலாம் வெயில் ரொம்ப இருக்கும்.
ம்
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வச்சிடலாம்.
அந்த செடி வைக்கக்குள்ள பார்க்கலாம்.
ஒரு 4 மணிக்கு வச்சிடலாம். ஓகேங்களா?
ம்.
பாய்.